ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ராஜமன்னார்னா யாரு, ராஜமன்னார் குழு ஏன் போட்டாங்க, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பாலிட்டியிலேருந்து ராஜமன்னார் கமிட்டிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ எவ்ரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் சரி அந்த கமிட்டி சம்மந்தமாக கண்டிப்பாக சில கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஓகேவா? சர்க்காரியா குழு, ராஜமன்னார் குழு, வெங்கடாச்சலையா குழு, பூஞ்சி குழு, இந்த மாதிரி குழுக்கள் வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கோம் பாலிட்டி சம்மந்தமாக. ஸோ அதில் ராஜமன்னார் குழு வந்து நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட குழு தான் வந்து ராஜமன்னார் குழு. ஓகேவா? ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக பாலிட்டிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அது நம்ம ப்ளஸ் டூ புக்கில் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம படிக்கிறோம், ஆனால் அதை ஃபுல்லாக படிச்சுட்டு போகிறோமான்னு கேட்டால் சில கன்ஃபியூஸோட தான் படிக்கிறோம். ஓகேவா? ஸோ ராஜமன்னார்னா யாரு, ராஜமன்னார் குழுவை யார் போட்டாங்க? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து ராஜமன்னார் குழு உருவாக்குனாங்க. ஓகேவா? ஸோ அவங்க கொடுத்த பரிந்துரைகளை வந்து எதை எதை செயல்படுத்தினாங்க, எதை எதை செயல்படுத்தலை. ஸோ முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பரிந்துரைகள் மட்டும் பார்த்தா போதும். ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாகவே வந்து அவங்க யார் யார் இருந்தாங்க அந்த கமிட்டியில், எவ்வளோ பரிந்துரைகள் வந்து கொடுத்தாங்க, ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஒன் ஒன் கிளாஸ் ஃபுல்லாகவே பார்த்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஜஸ்ட் டென் மினிட்ஸை பார்த்து முடிச்சிடலாம். ஸோ ராஜமன்னார் கமிட்டிலேருந்து எந்த ஒரு கொஷின்ஸ் கேட்டாலும் கண்டிப்பாக போட முடியும். ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ராஜமன்னார் குழு. ஃபர்ஸ்ட் ராஜமன்னார்னா யாரு? நம்ம தமிழ்நாட்டில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்து இவர் பணிபுரிஞ்சிருக்காரு. ஓகேவா? இவர் ஒரு ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஸோ இவர் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் மத்திய மற்றும் மாநில உறவுகளுக்கான ஒரு எப்படி நம்ம உறவுகள் இருக்கு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்ன மாதிரி ஒரு கொள்கை வந்து ஃபாலோ பண்ணி எவ்வளோ அதிகாரங்கள் வந்து மத்திய அரசு இருக்கு, எவ்வளோ அதிகாரங்கள் மாநில அரசாங்கம் இருக்கு, இதெல்லாம் ஆராய்ஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இந்த கமிட்டியை வந்து உருவாக்கி இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட் ஓவர். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இந்த கமிட்டி உருவாக்கி இருப்பாங்க. யார் யார் இருப்பாங்க அப்படின்னா ராஜமன்னார் தான் இந்த கமிட்டியோட முக்கிய தலைவர். ஓகேவா? செகண்ட் வந்து லட்சுமண சுவாமி. லட்சுமண சுவாமி யாரு அப்படின்னா அவரு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்தோட துணை வேந்தரா வந்து பணியாற்றிப்பார். ஓகேவா? கேட்பாங்க, ராஜமன்னார் மட்டும்தான் இருந்தாரான்னு கேட்டால் கிடையாது. ராஜமன்னார் கூட வந்து லட்சுமண சுவாமி. இவர் யார் அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு துணை வேந்தரா வேந்தரா வந்து பணியாற்றிருக்கார். ஓகே, இன்னொருத்தர் யாரு அப்படின்னா சுந்தர ரெட்டி. சுந்தர ரெட்டி யாரு அப்படின்னா நம்ம ஆந்திர ஆந்திர பிரதேசம் இருக்கு பாத்தீங்களா, அங்க ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஓகே, ஸோ மொத்தம் மூணு பேரு. ராஜமன்னார் தான் தலைவர், அவங்க கூட வந்து லட்சுமண சுவாமி மற்றும் சந்திர ரெட்டி. ஸோ இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் இந்த கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜமன்னார் தலைமையில நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தான் உருவாக்கி இருக்கு. ஓகேவா? ஸோ இவங்க மத்திய அரசுல இருந்து எவ்வளோ அதிகாரங்கள் இருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல, மாநில அரசாங்கங்களுக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கு நம்ம சட்டத்துல. ஸோ இதெல்லாம் ஆராய்ஞ்சு சில முக்கியமான ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஓகேவா? ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, ஸோ இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு தான் இவங்களோட பரிந்துரைகளை வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் செய்யறாங்க. ஓகே, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து இந்த கமிட்டியை வந்து கவர்மெண்ட் உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இவங்க ரிப்போர்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்பாங்க. ஓகேவா? இவங்க கொடுத்த பரிந்துரையில ஒரு ஏழு பரிந்துரைகள், அதாவது நிறைய இருக்கு. இதுல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பரிந்துரைகள் மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம எக்ஸாம்ல நம்ம படிச்சதை வச்சு சூஸ் பண்ண முடியும் ஈஸியா ஆப்ஷனை. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பரிந்துரை என்ன அப்படின்னா, ஆர்டிகல் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, இருநூத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரெண்டு, இந்த மூணு ஆர்டிகலையுமே வந்து இந்திய அரசியலமைப்புல வந்து நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஏன் வந்து நீக்கம் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம மத்திய அரசு தான் இந்த ஆர்டிகலாக வச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு ஆர்டிகளும் மத்திய அரசுக்கு அதிகமான அதிகாரங்களை வழங்குது மாநில கம்பேரிங் டு மாநில அரசு. ஓகேவா? ஸோ மாநில அரசு வந்து இந்த அதிகாரங்கள் ரொம்ப கம்மியா இருக்கு, மத்திய அரசுக்கு தான் வந்து அதிகமான அதிகாரங்கள் இந்த மூணு ஆர்டிகளும் கொடுக்குது. ஸோ அப்போ இந்த மூணு ஆர்டிகளுமே நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கேட்பாங்க, எந்த ஆர்டிகளை வந்து நம்ம ராஜமன்னார் குழு நீக்க நீக்க சொன்னாங்க அப்படின்னா, ஆர்டிகல் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, இருநூத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கீழ் ரெண்டு. ஓகேவா? ஸோ இந்த மூணு ஆர்டிகளும் நல்லா படிச்சுக்கோங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, செகண்ட் என்ன அப்படின்னா, ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூன்று உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. என்ன ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூணு என்ன என்ன அப்படின்னா, மாநிலங்களுக்கு இடையேயான குழு. ஓகேவா? ஸோ இதே ஃபார்மட் தான் சர்க்காரியா குழுவும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூணு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சர்க்காரியா குழுவும் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூணு ஃபாலோ பண்ணுங்க, மாநிலங்களுக்கு இடையான குழுவை வந்து உருவாக்குங்க. அந்த குழுல யார் யார் இருக்கணும் அப்படின்னா, ஒரு பிரதமர் இருக்கணும். நம்ம நாட்டோட பிரதமர் யாரு உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவர் தான் வந்து தலைவராக இருக்கணும். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் எல்லாம் சேர்ந்து அந்த குழுவோட ஒரு உறுப்பினராக இருக்கணும். ஸோ பிரதமர் தான் தலைவர், அந்த முதல்வர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு உறுப்பினர்களாக இருக்கணும். ஸோ இந்த குழுவுக்கு வந்து அந்த இருநூத்தி அறுபத்தி மூணு அந்த ஆர்டிகல் படி தலைவர், பிரதமர், முதலமைச்சர் உறுப்பினராக சேர்ந்து இந்த குழுவுக்கு அதிகமான பவர், அதாவது அதிகமான அதிகாரங்களை வழந்து வழங்க வேண்டும். ஸோ இந்த இந்த கமிட்டி வந்து ஒரு மாநிலத்துக்கு என்னென்ன வேணும், ஒரு ஒரு மாநிலத்துக்கு என்ன தேவையில்லை அப்படின்னு இந்த கமிட்டி வந்து சொல்லட்டும். அதனால ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூணு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியம். எந்த ஆர்டிகலை வந்து உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று ராஜமன்னார் குழு கூறியதுன்னு கேட்பாங்க. ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூன்று. ஓகேவா? தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஐஏஎஸ் பணிகளை நீக்க வேண்டும்.
ஐஏஎஸ் பணிகள்னா இப்போ நம்ம நாட்டில் குடிமை பணிகள் இருக்குது பார்த்தீங்களா? ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐசிஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம் இருக்கும். ஐசிஎஸ் இப்போ கிடையாது, ஐபிஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் ஐஏஎஸ் பணிகளை வந்து நீக்க வேண்டும். ஏன் ஐஏஎஸ் பணியை நீக்க வேண்டும்னு சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஐஏஎஸ் பணி வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசு சார்ந்தே தான் இருக்கும். ஸோ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாத்தையுமே நியமிப்பாங்க. ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்புறம் யார் வராங்க? மத்திய அரசு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த அதிகாரம் பூரா வந்து மத்திய அரசு கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அதனால ஐஏஎஸ் பதவியை வந்து நீக்கம் செய்யுங்க அப்படின்னு இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கேட்டிருக்காங்க எக்ஸாமில். ஓகேவா? இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கவனமாக செயல்படுத்த வேண்டும். ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்ன? பார்ட் பதினெட்டுல வந்து மாநில நெருக்கடி, மத்திய நெருக்கடி மற்றும் நிதி நெருக்கடி, இந்த மூன்று நெருக்கடிகளும் சேர்ந்து தான் வந்து பார்ட் பதினெட்டுல இருக்கும். ஓகேவா? ஸோ ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்து தேசிய நெருக்கடி. இப்போ தேசத்துல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்து குடியரசுத் தலைவர் செயல்படுத்துவார். அதே மாநிலத்தை பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறா செயல்படுத்துவாங்க. ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு யார் செயல்படுத்துவா? ஆளுநர் அவர்கள் தான் செயல்படுத்துவாங்க இந்த ஆர்டிகலை. ஓகேவா? ஸோ ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர் சொல்லுவாங்க, ஸோ மாநிலத்தில் வந்து பிரச்சனையா இருக்கு, நீங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஆர்டிகலை பயன்படுத்தி மாநிலத்தை வந்து கண்ட்ரோலுக்கு நீங்க கொண்டு வாங்க அப்படின்னா ஆளுநர் தான் வந்து இந்த ஆர்டிகலை வந்து நம்ம மத்திய அரசு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால எதுக்கு கவனமாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன பிரச்சனை ஒரு ஸ்டேட் ஏற்படுது. எக்ஸாம்பிளுக்கு பஞ்சாப், கேரளா இதில் தான் வந்து அதிகம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஆர்டிகல் ஆர்டிகல் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. பஞ்சாப்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுது, இல்லை தமிழ்நாட்டில் ஏதாவது சின்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா உடனே ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு நம்ம தமிழ்நாட்டில் பிரச்சனையா இருக்கு, ஸோ நீங்க உங்களோட ஆட்சியை வந்து நடைமுறைப்படுத்துங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைசி ஆயுதமா, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பர்டிகுலர் கவர்மெண்ட் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணட்டும், அதுக்கு பிறகு நீங்க சால்வ் பண்ணாத முடியாத பட்சத்துக்கு கடைசியா வந்து இந்த ஆர்டிக்கலை வந்து ஆளுநர் பயன்படுத்தணும் அப்படின்னு இந்த ஆர்டிக்கல் வந்து கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, தொழில் வரி, சுங்க வரி மற்றும் ஏற்றுமதி வரி. ஸோ வரிகள் எல்லாமே வந்து எங்க இருக்கு? நம்ம கவர்மெண்ட்ல தான் வந்து தொழில் வரி, சுங்க வரி, ஏற்றுமதி மாதிரி வரிகள் எல்லாமே விதிக்கிறது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வரி எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் விதி விதிக்கிறாங்க. ஓகேவா? ஆனா ராஜமன்னார் கமிட்டி வந்து வரிகள், அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது விதிக்கிறீங்க இல்லையா, ஒரு ஒரு பிசினஸ் நடக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பா ஒரு டாக்ஸ் கட்டுவாங்க. ஸோ அந்த டாக்ஸ் எல்லாமே வந்து அதிகப்படியான முறையில நம்ம மாநில அரசுக்கு தான் கொடுக்கணும், மத்திய அரசுக்கு எல்லா வரியும் போகக்கூடாது. ஸோ ஒரு செவன்டி ஃபைவ் எயிட்டி பெர்சன்டேஜ் வந்து சம்மந்தப்பட்ட மாநிலங்களுக்கு தான் அந்த நிதியெல்லாம் போய் சேரணும். அதனால தொழில் வரி, சுங்க வரி, ஏற்றுமதி வரி இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு மாநிலத்துக்கு தான் கொடுக்கணும், மத்திய அரசுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுமே வந்து ராஜமன்னார் குழு வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் இதில் வந்து என்ன தெரியணும் அப்படின்னா, தொழில் வரி, சுங்க வரி, ஏற்றுமதி வரி இந்த மாதிரி வரிகளை வந்து மாநில அரசுக்கு அதிகமான முறையில் கொடுக்கணும் அப்படின்னு எந்த கமிட்டி வந்து சொல்லிச்சுன்னு கேட்பாங்க, ராஜமன்னார் கமிட்டி. ஏன்னா சர்க்காரியா குழுல அந்த மாதிரி பரிந்துரைகள் வந்து அதிகமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி பரிந்துரைகள் வந்து ராஜமன்னார் தான் சொல்லியிருக்காரு. அதனால இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நிதி ஆற்றல் தான் மாநில உரிமைகளின் அச்சாணி. இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஏன்னா ராஜமன்னார் கமிட்டி தான் நிதி ஆற்றல் தான் மாநில உரிமைகளின் அச்சாணி அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு அவரோட பரிந்துரைகளை சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது இந்த இந்த சென்டென்ஸ் அப்படியே கொடுத்து நிதி ஆற்றல் தான் மாநில மாநில உரிமைகளின் அச்சாணி அப்படின்னு சொன்ன கமிட்டி எந்த கமிட்டின்னு கேட்பாங்க. ராஜமன்னார் குழு தான் இந்த பரிந்துரையை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாநிலத்துல பிரச்சனை வருது, நிதி நிறையா இருந்தால் மட்டும்தானே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியும். ஸோ அதனால நிதி ஆற்றல் தான் மாநில உரிமைகளின் அச்சாணி அப்படிங்கிற வேர்டை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா மத்திய அரசு தான் அதிகமாக நிதியை நீங்க எடுத்துக்கிறீங்க, மாநில அரசுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நீங்க நிதி தர்றீங்க. ஸோ அதனால அதிகமான முறையில் நிதியை வந்து நம்ம மா மாநிலத்துக்கு நீங்க கொடுங்க அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் இந்த சென்டென்ஸை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கமிட்டியில நீங்க நோட்ஸ் எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பாயிண்டை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபைனலா பட்டியல்களில் நிறைய மாற்றம் வேண்டும். அதாவது நம்ம அட்டவணை ஏழாவது இருக்கு பாத்தீங்களா, அதுல பொது பட்டியல், மத்திய பட்டியல் மற்றும் மாநில பட்டியல், இது மாதிரி மூணு பட்டியல்கள் இருக்கும். அந்த மூணு பட்டியல்கள்லையுமே வந்து மத்திய அரசு தான் அதிகப்படியான அதிகாரங்கள் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு கல்வி, வனங்கள், காடுகள், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் சட்டம் இயற்றுறது யார்கிட்ட அதிகமாக இரு அதிகாரம் இருக்கு அப்படின்னா நம்ம மத்திய பட்டியல் இருக்கக்கூடிய மத்திய அரசு தான் இருக்கு. ஓகேவா? மாநில பட்டியலில் சும்மா சின்ன சின்ன அதிகாரங்கள் தான் இருக்கு, அதுல மட்டும்தான் மாநில அரசு சட்டம் இயற்ற முடியும். ஆனா மத்திய அரசுல அதிகப்படியான அதிகாரங்கள் இருக்கு, நீங்க தான் அதிகமாக சட்டம் இயற்றுறீங்க, அதனால மாநில பட் மாநில பட்டியலுக்கும் சில அதிகாரங்களை வந்து வழங்குங்க அப்படின்னு நம்ம ராஜமன்னார் குழு வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? முக்கியமாக கவர்மெண்ட்டுக்கு. ஓகே, ஸோ இந்த ஏழு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஏழு பாயிண்ட் மட்டும் நீங்க ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. ஓகேவா? ஸோ இந்த ஏழு பாயிண்ட்டுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமாக இந்த இரநூத்தி அறுபத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஆர்டிக்கல், அப்புறம் பட்டியல்களில் சில மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும்னு சொன்னாங்க. அப்புறம் யார் யார் இருந்தாங்கன்னு கேட்பாங்க. ராஜமன்னார், லட்சுமண சுவாமி, சந்திர ரெட்டி. ஸோ இந்த மூணு பேரை பற்றி கேட்பாங்க. எப்போ ரிப்போர்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இடையேயான உறவை பற்றி பரிந்துரை கொடுங்க அப்படின்ற ரீசனுக்காக தான். ஓகேவா? ஸோ இவ்வளோதான் பாயிண்ட்டு, மிச்சப்படி பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இந்த ஏழு பாயிண்ட் நான் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.